நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தல் கழகத்தினுடைய தலைவர் தமிழக முதல்வர் அவர்களின் ஆட்சி பெற்ற வேட்பாளர் நமது மண்ணின் மைந்தர் மத்திய மேலாள் அமைச்சர் அண்ணன் ஆ ராசா அவர்களுடைய ஆட்சி பெற்ற வேட்பாளர். உரிமையை பாதுகாக்கின்ற தேர்தல். இந்தியா என்கின்ற ஒரு நாடை இந்தியா
இப்ப பெண்களுக்கு உரிமை தொகை மாசம் ஆயிரம் ரூபாய் வருதா? இலவச பேருந்து போறோமா? நம்முடைய பெண்கள் பெண் பிள்ளைகள் படிச்சா மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோமா? காலை உணவு திட்டம் என்ன மாதிரியான திட்டம் நீங்க பாருங்க. எல்லாத்துக்கும் வரி கட்டணும். இந்த வரியில இருந்துதான் ஒரு அரசாங்கம் நடத்த முடியும். ஆனா இப்ப மோடி என்ன பண்ணிட்டாரு, இந்த வரிக்கு பேரை மாத்தி வச்சு ஜிஎஸ்டின்னு மொத்த வரியை வசூல் பண்ணி டெல்லிக்கு எடுத்து போயிடுறாரு. ஒரு ரூபாய் இங்கிருந்து வசூல் பண்ணி எடுத்து போனா நமக்கு திருப்பி இருபத்தி ஒன்பது பைசா கொடுக்கிறார். மீது அத்தனை பணத்தையும் வடநாட்டுக்காரனுக்கு இந்தி மொழி பேசக்கூடிய அந்த மாநிலத்துக்கு வாரி கொடுத்துறாரு உத்தரப்பிரதேசத்துல. ஏன்னா அங்க அவருக்கு நிறைய எம்பி கொடுத்தாங்களாம். அதனால நம்ம கட்டுற வரி பணத்தை அங்க எடுத்து போய் கொடுக்கிறாரு. பார்க்கிறோம், சாரத்து மேல நின்று வேலை பார்க்கிறோம். சாரம் சரிந்தா இறந்து போயிடுறோம். சம்பாதிக்கிற தலைமகன் இறந்து போயிட்டா அவருடைய மனைவி, பிள்ளை, தாய், தந்தை அனாதையாக நிற்கக்கூடிய காலம். யார் பொறுப்பு? ஆனால் இன்றைக்கு அப்படி இல்லை. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒரு தொழிலாளி விபத்தில் இறந்து போயிட்டா அந்த குடும்பத்திற்கு ஐந்து லட்சம் வழங்குவதற்கான ஆணை போட்டிருக்கார். மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டில் தொழிலாளர்களுக்கு ஆதரவாக இருந்த நாற்பத்தி நான்கு சட்டங்களை முதலாளிகளுக்கு ஆதரவாக, கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஆதரவாக அந்த நாற்பத்தி நான்கு சட்டங்களை ஒடுக்கி சுருக்கி நீர்த்து போக வைத்து நாலு சட்டமாக மாற்றி விட்டார். இந்த முறை அவர் வந்தாருன்னா வாரியத்தை முடக்கிடுவார், டெல்லிக்கு எடுத்து போயிடுவார். இங்க இப்ப நம்ம வாரியத்துல ஐயாயிரம் கோடி உங்களுக்கான பணம் இருக்கு. இதை எல்லாத்தையும் டெல்லிக்கு எடுத்து போய் இந்தி பேசுற தொழிலாளிக்கு கொடுத்துருவார். அதனால இந்த தேர்தலில் போட்டியிடக்கூடிய நம்முடைய வேட்பாளர் அருண் நேரு அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் அளிப்பதன் மூலம் நம்முடைய உரிமைகளை பாதுகாத்துக் கொள்ள முடியும்.
சொன்னா கேட்க மாட்டேங்கிறான்.
வாரியத்திலிருந்து உனக்கு பென்ஷன் வரும், சரியா? ஏன் எந்த ஊரு? இந்த ஊர் சேர்ந்திருக்கியா? சேர்ந்திருக்கியா? ரைட். வருதா?